Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முன்னாள் அமைச்சர் Senthil Balaji தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், இந்த வழக்கு தொடர்பான விவரம்.
வணக்கம் பிரகாஷ். முன்னாள் அமைச்சர் Senthil Balaji தொடர்பான 3 வழக்குகள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. அதுல முக்கியமானது அவருக்கு விதிக்கப்பட்ட ஜாமீன் நிபந்தனைகளை கொஞ்சம் தளர்த்தணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப Senthil Balaji தரப்புல வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடி பல்வேறு வாதங்களை முன்வைக்கிறாரு. அதற்கு நீதிபதிகள் பதில் சொல்லும் போது, நீதிமன்றம் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புல சில விளக்கங்களை பதிவு செய்திருக்கோம். செந்தில் பாலாஜிக்கு இந்த நீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய அடுத்து அவர் உடனே அமைச்சரானாரு. ஆனா அவர் அமைச்சராக இல்லை அப்படிங்கிறதுனாலதான் நாங்க ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த தீர்ப்பு வழங்கும் போது நாங்க எங்களுடைய விளக்கங்களை பதிவு செய்தோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. அதை விட ஒரு முக்கியமான பாயிண்ட் அவங்க இன்னைக்கு சொன்னது, நீதிமன்றம் நினைத்தால் தற்போதும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அமைச்சரானா ஜாமீன்ல இருப்பது தொடர்பான கேள்வி எழுது, வழக்கின் சாட்சிகள் மீது Senthil Balaji செல்வாக்கை செலுத்துவதாக ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டது. ஆனா தற்போது சில விளக்கங்களை சேர்ப்பதன் மூலமாக நீங்க அந்த உத்தரவையே திருத்தி அமைக்கணும்னு கேட்கிறீங்க, அது ஏற்புடையது அல்ல அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. அதனைத் தொடர்ந்து மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் துஷார் மேத்தா வாதங்களை முன்வைக்கிறாரு. அவர் சொல்லும் போது, Senthil Balaji தரப்பை பொறுத்த வரைக்கும் வழக்கை இழுத்தடிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதற்காக பல மனுக்களை தாக்கல் செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, ஜாமீன் மனு தொடர்பான விசாரணையின் போது நான் அமைச்சராக இல்லை அப்படிங்கிறத அவர் நீதிமன்றத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா ஜாமீன் கிடைச்ச சில நாட்கள்லேயே மீண்டும் அவர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டாரு. இவரு பதவியேற்ற உடனேயே இந்த வழக்கின் சாட்சிகள் அச்சப்பட்டாங்க. அதனால தற்போது அவர் மீண்டும் அமைச்சராக கூடாது, அதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக Senthil Balaji தரப்பு அவரு அமைச்சராக பொறுப்பேற்க கூடாது என மத்திய அரசு வழக்கறிஞர் தொடர்ந்து சொல்றாரு. அவருக்கு இதுல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அதே போல Senthil Balaji அமைச்சராக பதவி வகிக்க கூடாதுன்னு ஏன் இத்தனை அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் பதில் சொல்லும் போது, இந்த வழக்கு விசாரணையில் இருக்கு, சம்பந்தப்பட்ட நபர் மேலதான் புகாரு, அவர் தான் குற்றம் சாட்டப்பட்டவரா இருக்கிறாரு, அவரு அதிகாரத்துக்கு வந்தா சாட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பாருன்னு நாங்க இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி இந்த விவகாரத்துல எந்த ஒரு அரசியலும் நாங்க போகல, அந்த மாதிரியான விஷயத்துக்கு நான் செல்ல விரும்பல அப்படின்னு மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. உடனே நீதிபதிகள் வந்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சராக தற்போது பொறுப்பேற்க கூடாதுன்னு நாங்க சொல்லல அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி வாதங்கள் தொடர்ந்து நடக்குது. இது தவிர senthil balaji அரசு வேலைக்கு பணம் வாங்கி கொண்டு அதை பெற்றுக் கொடுத்தார் என்பது தொடர்பான வழக்குகள் எல்லாத்தையுமே டெல்லிக்கு மாத்தினா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு தமிழ்நாடு தரப்புல அது சரியா வராது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருது பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.